மோசே ஏன் தனது பெயரை ஜீவ புத்தகத்திலிருந்து அழிக்க சொன்னார்? மோசே சீனாய் மலையில் தேவனை சந்திக்க சென்று 40 நாட்கள் ஆகியும் திரும்ப வராததால் இஸ்ரவேல் மக்கள் ஆரோனிடத்தில் வந்து எங்களுக்கு ஒரு தெய்வத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். கர்த்தர் என்னை எந்த உருவத்திலும் உருவாக்கி வணங்கக்கூடாது என்று இஸ்ரவேல் மக்களுக்கு ஏற்கனவே கட்டளையிட்டிருந்தார். ஆனால் அவர்கள் அதையும் மீறி பொன்னினால் ஒரு காளையை தெய்வமாக உருவம் செய்து அதை வணங்கினார்கள். இதனால் தேவன் இஸ்ரவேல் மக்கள் மீது மிகுந்த கோபம் கொண்டார். அதன் பின் மறுபடியும் மோசே தேவனிடம் சென்று, இவர்கள் பாவங்களை மன்னிச்சா சரி, இல்லனா என்னோட பெயரையும் உங்க புத்தகத்திலிருந்து அழிச்சிடுங்க என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் தேவன், யார் எனக்கு விரோதமாக பாவம் செய்தார்களோ அவர்களோட பெயரை தான் புத்தகத்திலிருந்து அழிப்பேன் என்றார். மக்களை காப்பாற்றுவதற்காக மோசே தன்னையே தியாகம் பண்ண தயாராகவும் இருந்தார். அவரவர் செய்த பாவத்திற்கு அவரவர் தான் பொறுப்பாக முடியும். அதனால் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரோட வழியில நடந்தா நம் பெயரும் ஜீவ புத்தகத்தில் நிலைத்திருக்கும்.